அட என்னையா இது, தோக்குற மேட்ச ஜெயிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து திரும்ப இப்படி அநியாயத்துக்கு தோத்து போயிட்டீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து எஸ்ஆர்எச் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, கடைசி ரெண்டு ஓவர்ல வந்து முப்பத்தொன்பது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்துல களத்துல என்னதான் கிளாசின் வந்து நல்லா அடிச்சிட்டு இருந்தாலும் ரெண்டு ஓவர்ல முப்பத்தொன்பது ரன் எடுக்கிறதெல்லாம் வந்து கஷ்டம், இவங்க ஜெயிக்கவா போறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து அழகா மிச்சல் ஸ்டார்க் வந்து பவுலிங் போட வந்தாரு. அவர் பவுலிங் போட வந்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இவரை கேகேஆர் வந்து இருபத்தி நாலே முக்கால் கோடி கொடுத்து எடுத்திருக்காங்க, அதுக்கு தகுந்தாப்புல நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுப்பார்னு நினைச்சோம். ஆனா இவர் பத்தொன்பதாவது ஓவர் பவுலிங் போட வந்த மனுஷன் இருபத்தாறு ரன்னு கொடுத்தாருங்க. இவரோட பால்ல வந்து கிளாஸின் வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட சிக்ஸா அடிச்சு பட்டையை கிளப்பி இருபத்தாறு ரன் வந்து எடுத்தாங்க. இதனால கடைசி ஓவர்ல வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, பதிமூணு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அழகா ஃபர்ஸ்ட் பால்லே வந்து கிளாசின் வந்து சிக்ஸும் அடிச்சிட்டாரு. சரிப்பா இதே மாதிரியே வந்து விளையாண்டா கண்டிப்பா எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க அந்த ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா சபாஸ் அகமது வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனவனே மேக்ரோ ஜான்சன் வந்து சிங்கிள் எடுத்து கிளாசினுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்து கொடுத்தாரு. சரி கிளாசின் இந்த மேட்சை முடிச்சு வைப்பாருன்னு பார்த்தா அவரும் அவுட் ஆயிட்டாரு. அப்பதான் கடைசியில எஸ்ஆர்ஹெச்சுக்கு என்ன ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா, கடைசி பால்ல அஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் பாட் கமின்ஸ் உள்ள வந்தாரு. சரி இவரையும் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்தா எடுத்திருக்காங்க, இருபது கோடி கொடுத்து வந்து எடுத்திருக்காங்க, அதனால இவராவது வந்து சிக்ஸ் அடிச்சு எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்க வைக்கிறாரான்னு பாக்கலான்னு பார்த்தா இவர்னால வந்து கடைசி பால்ல சிக்ஸ் அடிக்க முடியலங்க. இதனால எஸ்ஆர்ஹெச் வந்து இந்த மேட்சை வந்து நாலு ரன் வித்தியாசத்துல வந்து தோத்து போயிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐபிஎல்ல நடந்த ரெண்டு மேட்சுமே வந்து அந்த அளவுக்கு விறுவிறுப்பாவே இல்லை, ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் முடிகிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஆனா இந்த மேட்ச் தான் கடைசி பால் வரைக்குமே வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருந்துச்சு. கடைசி பால் வரைக்கும் வந்து எஸ்ஆர்எச் ஜெயிப்பாங்களா இல்ல கேகேஆர் ஜெயிப்பாங்களா அப்படின்றத வந்து சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் பயங்கர டஃபா வந்து போச்சு. உண்மையிலே இந்த மேட்சை வந்து கேகேஆர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கூட வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இன்னைக்கு மேட்ச்ல ரசலோட பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஏன்னா கேகேஆரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நூத்தி பத்தொன்பது ரன்னுக்கே ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தவொடனே எங்க வந்து கேகேஆர் அந்த அளவுக்கு ஸ்கோர் வர போறாங்க, ஒரு நூத்தி ஐம்பது ரன் எடுக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்படி இருக்க சமயத்துலதான் ரசல் வந்து வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு. இவரோட அதிரடியான ஆட்டத்தினாலதான் கேகேஆர் வந்து இருநூத்தி எட்டு ரன் வந்து எடுத்தாங்க. இவர் மட்டும் கொஞ்சம் விளையாடாம சொதப்பிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேகேஆர் வந்து கம்மியான ஸ்கோரை தான் வந்து எடுத்திருப்பாங்க. இது ஈஸியா எஸ்ஆர்எச் வந்து சேஸ் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க.
அதனால இந்த மேட்சை வந்து KKR வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே ரசலோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனா எஸ்ஆர்ஹெச்சை சும்மா சொல்லக்கூடாதுங்க. பாவம் கிளாசின் வந்து எவ்வளவோ போராடி எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாரு. ஆனா கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரால் அடிக்க முடியாதனால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த KKR vs SRH மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.